Vijay sir வந்து பார்த்துட்டு வேண்டாம், இது வந்து எப்படி நம்புவாங்களா? அவர் வந்து உட்காந்துட்டு என்ன எடுத்தீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி மானிட்டர் பார்க்கும்போது இந்த ஷாட் நல்லா இருக்கா vijay பண்ணிட்டாப்லையான்னு கேட்டார். ஏன் vijay இது பண்ணியாங்கும்போது இல்லை இல்லை எனக்கு தான் பண்ணோம். ஃபைட்டுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டாங்க எல்லா தேட்டர்லையும் தமிழ்நாடு ஃபுல்லாக. அது வந்து தினத்தந்தி பேப்பர்லேயே எழுதுனாங்க. சண்டை காட்சிக்காக ஒன்ஸ் மோர் கேட்டது தான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு எழுதுனாங்க. ஆனால் நான் தான் அடிபட்டிருப்பேன் அடிக்கடி. அடி பெங்களூர் பேலஸில் அடி, அர்ஜுன் சாருக்கு டூ போட்டு அடி, சில்க் சுமிதாவுக்கு போட்டு அடி, எல்லா அடியும் நான் வாங்கியிருக்கேன்.
Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 52 வருட திரைப்பட அனுபவம், 15 மொழிகளுக்கும் மேலே 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களில் ஸ்டண்ட் கொரியோகிராஃபராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், கலைமாமணி டாக்டர் ஜாகுவார் தங்கம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பராக இருக்கேன்.
இன்றைக்குமே இளமை மாறாமல் அப்படியே பார்த்த மாதிரியே இருக்கீங்களே சார். இருக்கிறது
அப்படியே ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வந்து ஒழுக்கம் முக்கியமான காரணம், இளமை மாறாமல் இருக்கிறதுக்கும் காரணம். நல்லா மென்று சாப்பிடணும். உடற்பயிற்சி நான் வந்து ஒரு 4 மணி நேரம் தினசரி பண்ணுவேன். 3 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 7 மணி 8 மணி வரைக்கும் உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதில் தான் நான் இளமையாக இருக்க காரணம். அது இல்லாமல் நான் ஒரு பொடி ஒன்று நானாக தயார் பண்ணி ஒரு 10 வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து முடி கொட்டாது, பல்லு கொட்டாது.
கருமையாக இருக்கிறது ஒரிஜினல் முடியா இல்லை இந்த நாட்டு வேர்கள்லாம் வச்சு கருமையாக வச்சுக்கிற மாதிரியா?
இல்லை நான் வந்து அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா ஒரு 5 இலை வச்சு பண்ணுவேன். அது இங்கே ஒரு இடத்துல இங்கே ஒரு இடத்துல என்ன இருக்கும், இங்கே எங்கன்னா இருக்கும். அதை வச்சு போட்டேன்னா அது வந்து அது ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே இருக்கும். எல்லா இடமும் இல்லை, ஏதோ 2-3 இடத்துல இருக்குது. சின்ன பிள்ளையில இதாகிடுச்சு.
எப்படி திரைப்படத்துக்குள்ளே வரணும்னு உங்களுக்கு ஒரு உந்துதல் இருந்துச்சு ஸ்டண்ட் கலைஞரா? அதுவும்
நிச்சயமாக எனக்கு அப்படி ஊன்றல இல்லை. நான் வந்து எனக்கு தூத்துக்குடி மாவட்டம், நான் பிறந்த ஊர். அங்கே வந்து எங்கள் அப்பாவெல்லாம் வந்து கிராமம், எங்கள் இடமே 1 ஏக்கரா வீடு மட்டும். எங்கள் விலைக்கு தோட்டத்துக்கெலாம் போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே நரியெலாம் இருக்கும். இப்போவுமே காடாக தான் இருக்குது. அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், 60 வருஷம் 70 வருஷம் முன்னாடி ஒரு சின்ன ஒரு அருவா கொடுத்துருவாங்க, வந்தால் வெட்ட சொல்லி எங்கள் அம்மா அப்பாவும். அப்படி மாதிரி இருக்கும்போது எங்கள் அப்பாலாம் சிலம்பம் சுற்றுவாங்க, சுருள்வாள் சுற்றுவாங்க, அந்த கத்தியெல்லாம் சேர்ந்து சுற்றுவாங்க. அது ஒன்றும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் ரொம்ப ஈர்ப்புன்னா புரட்சி தலைவர் MGR அவர்களோட பெரிய இடத்து பெண்ணுன்னு ஒரு படம் வந்து எங்கள் ஊரில் தேட்டரில் போட்டிருந்தாங்க. அது படம் பார்க்கும்போது அப்போ எங்கள் அப்பா சுற்றும்போது சவுண்டெல்லாம் இருக்காதுல்ல, அது சினிமாவுக்கு சவுண்டெலாம் போட்டு சுற்றும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுலேருந்து அவர் ரசிகர் ஆகிட்டேன் குழந்தையிலே. அவர் படம்னா ஓடி போய் பார்ப்பேன் தேட்டரில். அது ஒரு டூரிங் டாக்ஸின்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்து கேள்விப்பட்டீங்களா?
அவர் படங்கள் பார்க்காத ஆள்களே இல்லை.
இல்லை, டூரிங் டாக்ஸி கேள்விப்பட்டீங்களா?
மண்ணில் உட்காந்து படம் பார்க்குறது.
கரெக்ட். மண்ணில் தான் உட்காந்து மண்ணை அப்படி கூட்டி வச்சு உட்காந்துட்டு படம் பார்ப்போம். ஸோ அது அப்படியே பழகியா போச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா 6 வயசில் இறந்துட்டாங்க.
இறந்தோடனே மயிலாப்பூரில் ஒரு கடைக்கு வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வந்துட்டு திருப்பி வந்து ஊருக்கு போனேன். திருப்பி காமராஜர், பிறந்தவர் காமராஜர் அவர்கள் எங்கள் ஸ்கூலுக்கு வராருன்னு எல்லாம் திருப்பி என்னை கூட கூப்பிட்டு வந்து ஸ்கூலில் விட்டாங்க. அவர் என்ன தான் தடவி கொடுத்தார், நல்லா வரணுன்னா அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு பெருந்தலை காமராஜர்லாம் தெரியாது, இப்போ தான் தெரியுதுன்னு வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அங்கேருந்து விட்டு திருச்சிக்கு வந்தேன். எங்கள் அக்கா வீடு திருச்சி இடத்துல இருக்குது. அங்கே வந்து அங்கேயும் ஒரு கடைக்கு போய் வேலை செஞ்சுட்டு அப்புறம் அப்படியே சரி இது சரியாக இல்லாமல் எங்கள் அக்கா ஒருத்தர் திட்டினார் சொல்லிட்டு ஒரு கோடாலியை எடுத்து கண்டக்கால் அது என்ன கால் கட்டவரில் போட்டு எடுத்துட்டேன்.
ம்
எங்கள் அம்மா தான் சொல்லியிருக்காங்களே, யாருன்னா நீ தான் முதல்ல அடிக்கணுன்ட்டு. அதில் எங்கள் அக்காவை திட்டினா நானும் முதல்ல அடித்தேன்.
ம்
அடித்த உடனே என்ன விரட்டாங்க, நான் ஓடி போயிட்டேன், ஒளிஞ்சிக்கிட்டேன். அப்போ எனக்கே திருச்சி எங்கே, அப்போ சின்ன ஒரு திருச்சி, இப்போ பெருசாகிடுச்சு. அது சந்திரபுரம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு டூரிங் டாக்ஸி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காந்தி மார்க்கெட்டு, இந்த பக்கம் போனீங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டலு, அவ்வளோதான் ஊரே, அவ்வளோதான், நடந்து போயிட்டு வரலாம். அப்போ ஓடி போயிட்டேன். எங்கள் அக்கா எப்படியோ கண்டுபிடிச்சி கூப்பிட்டாங்க. அப்போ பக்கத்து கடைக்காரர் சொன்னார், நீ இவ்வளோ தைரியமாக இருக்கியா சண்டை கற்றுக்கன்னு. எனக்கு அது ரொம்ப நாள் ஆசை அப்படின்போது திருச்சியில் தக்ஷாமூர்த்தி,
அப்பா கிட்ட இருந்து கத்துக்கலையா நீங்க?
திருச்சியில் தக்ஷாமூர்த்தி ஆச்சாரியார்ன்ட்டு ஒரு வாத்தியார், அவர்கிட்ட தான் போய் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறக்காக போகிறேன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே ஒரு 100 பேர் கிளாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பார்த்தோன்னே நான் அப்போ சின்ன பையன், ஒரு 7-8 வயசு தான் இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இப்போ என்ன ஜாதிக்காரனோ தெரில, எந்த ஒரு ஊரில் இருந்து வந்திருக்கான், அவங்களாம் கற்றுக் கொடுக்கக்கூடாது, கற்றுக் கொடுத்தா நாங்களாம் போய்டுவோன்றான். எனக்கு அவனை முன்னாடி போய் பழக்கமே இல்லை, என்ன போயிடுவாங்கிறான். எனக்கு என்னடா இது இப்படி சொல்கிறாங்க. உடனே வாத்தியார் சொன்னார், இல்லைடா டேய், அந்த செருப்புலாம் எடுத்து ஓரமாக்கிறதுக்குல, டேய் செருப்பு எடுத்து ஓரமாக்கி, ஆ சரிண்ணே, அந்த கம்பெல்லாம் தொடச்சி வைக்கணும், ஆ சரிண்ணே, வெளியே கரெக்டாக வந்து காலைல கூட்டிடணும், ஆ சரிண்ணே. 8 வயசில் இதே மாதிரி பண்ணேன். காலைல 6:30க்கெல்லாம் போய் எல்லாம் கூட்டிக்கிட்டு தண்ணி தெளித்து தத்தக்க பத்தக்கன்னு கோலம் போட்டு அவனுக்கு செருப்பு கொண்டு அப்படி தூக்கி அப்படி வீசி அடிச்சுட்டு போவானுங்க. துமுறு இருக்கலாம், சண்டை கற்றுருக்கோனே, அதை போனாங்க. அதை எடுத்து ஓரமாக அடுக்கி வச்சு டீயை குடிச்சு அப்படி போடுவான். டீ கிளாஸை கழுவி கொண்டு கடையில் கொடுக்குற டீ வாங்குறது தான் வேலை. கிட்டத்தட்ட ஒரு 11 வயசு 12 வயசு வரைக்கும் அதான் வேலை. என்ன அடிக்கடி திட்டுவானுங்க. எனக்கு ரொம்ப கோவம் வரும். எதனா கத்தி கிடச்சா போட்டுருவான். அப்படி தான் அந்த நேரத்தில் வரும்.
அந்த வயசுலயே அந்த அளவுக்கு?
அதெல்லாம் அப்படி தான் இருக்குது. எங்கள் அம்மா அப்படி தான் சொன்னாங்க. எங்கள் அம்மா அப்பாவும் அதனால் அப்படி தான். நான் அட்டைக்கிட்டு இதை கற்றுக்கணும்னு வீம்பாக நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஆஞ்சநேயர் படத்துக்கு நான் தான் தொடச்சி மாலை போடுவேன். டெய்லி மாலை போட்டு விளக்கேற்றுவேன். அவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆஞ்சநேயர் பகவானே, என்ன இது ஜாதின்றான், இதுங்கிறான், ஊரை விட்டு ஊர் வந்தேங்கிறான், அப்போ எனக்கு சண்டையை கற்றுக்க முடியாதா, எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கன்னு இப்படியே கேட்டேன். என்னமோ ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எங்கள் வாத்தியார் அப்படியே இந்த ஒன்றாங்க இப்படி சுற்றுறது எனக்கு மைண்டில் தோணுச்சு. சரி மணி 5 மணிக்கு தான், இவன் 6 மணிக்கு தான் வருவான், நம்ம சுற்றி பார்க்கலான்னு கம்பெடுத்து சுற்ற ஆரம்பித்தேன். சுற்றி பார்க்கும்போது இப்போ டைம் எனக்கு இல்லைல்ல, 1 hour தான் எனக்கு. கதவை போட்டு போய் அங்கே போய் உட்காந்துக்கணும். அப்படி எல்லாம் எங்கே என்ன பண்ணானே அடிப்பானுங்க.
ம்
அதனால் உட்காந்துவேன். இப்போ என்னென்னா 2 மணிக்கு வர ஆரம்பித்தேன். நைட்டு 2 மணிக்கு வருவேன். வந்து 5 மணி வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி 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 ஒரு இதான் ஆகிப்போச்சு. இப்போ அவனுங்க இவ்வளோண்டு கம்பளை சுற்றுவானுங்க, நான் இவ்வளோ பெரிய கம்பளை எடுத்து சுற்றுவேன். எனக்கு வலிக்கும் தான், ஆனால் அதுதான் சுற்றுவேன். ஏன்னா நான் இவனுங்களெல்லாம் அடிக்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை. வேறு பெரிய ஆள் ஆகணும் சினிமாவில் நான் ஆயிடே கிடையாது. இவனுங்களும் அடிக்கணும் நம்ம.
யார் நம்மளை கம்பெடு கூட அடிக்கிறாங்களோ இவன் அடிக்கணும், அந்த மட்டும்தான் என்னை முழு மூச்சாக நினச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி திருச்சியில் காவேரி ஆறு தெரியும்ல உங்களுக்கு தான், காவேரி ஆற்றுல அம்மா மண்டபத்தில் போய் தண்ணி இருக்குல்ல, தண்ணிக்குள்ளே போய் கம்பு சுற்றுவேன்.
ஆ, தண்ணிக்கு அடியில்
சுற்ற முடியாது, ஆனால் சுற்றுவேன். ஏன்னா என்னால் என்ன முடியுதோ அதெல்லாம் வீச்சு அறுப்பு வெட்டு கிட்டுலாம் எடுத்து விளையாடுவேன். அப்புறம் ஓடுறதெல்லாம் ஃபுல்லாக அந்த அம்மா மண்டபத்தில் அந்த மணல் இருக்கும்ல, அங்கே தான் ஓடுவேன். மணலுக்குள்ளே ஓடி கீடி வருவேன். அதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிஸாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டா ஓரளவு இல்லை, இவங்க எல்லாம் சுற்றுறாங்களா எங்கள் வாத்தியார் ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதெல்லாம் விட 100 மடங்கு வேகமாக நான் கம்பு சுற்றுவேன். ஏன் ஆமாம், எனக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது.
நீங்களா கற்றுக்கிட்டு?
ஒரு நாள் அங்கே திருச்சியில் வந்து அந்த வரகநேரியில் சப்பரம் எடுத்துகிட்டு வராங்க. கோயில் சப்பரம் திருவிழா எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி அப்போல்லாம் டிவிலாம் கிடையாது, அந்த காலத்தில் டிவிலாம் கிடையாது. ஏதோ ஒரு தேட்டர் இருக்கும், அதில் போய் படம் தான் டிக்கெட் கிடைக்காது, எல்லோரும் தேட்டரில் இருப்பாங்க. அப்போ இந்த இது சப்பரம் வந்தால் அது விளையாண்டுட்டு போகிறத பார்ப்பாங்க, கரகாட்டம் அந்த சிலம்பாட்டம்லாம் வந்து பார்ப்பாங்க. அப்போ எங்கள் வாத்தியாருக்கு அடுத்த பொசிஷனில் ஒருத்தர் இருக்கார், அவரை வெளியூர்காரன் அடிச்சிட்டான். அடிச்சிட்டா எல்லாருக்கும் இதாகி போச்சு. அந்த தெருவே அப்படியே கப்சிப்னு ஆகிட்டாங்க. ஏன்னா என்னடா அது இவரே அடிச்சிட்டான் அப்படின்னு பார்த்தா அவன் அப்படி கம்பை தூக்கி கம்பீரமாக நிற்கிறான். அவன்
வேற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் போய் தடுக்கலையா?
எங்கே தடுக்குது? போட்டி தான் நடக்குது. போட்டியில் அப்படிலாம் தடுக்கலாம் முடியாது.
போட்டியிலே
போட்டியில் இருக்கும்போது அடுப்பாங்களே, அதை வந்து வாங்கிக்க தானே செய்யணும். கம்பை விட்டார் இவர், விட்டா இவர் தோத்துட்டாருன்னு தானே அர்த்தம். இவரும் அடிக்கலாம் முடியாது. அந்த ஊர் அவன் வெளியூர், ஆனால் எல்லாம் கம்பிருக்காங்க. நான் சும்மா இருக்க அப்படி குத்தச்சு உட்காந்தல, இவன் மட்டும் என்கிட்ட கிடச்சானா அவன் ஊர் வரைக்கும் விரட்டி விடுவேன் அப்படின்ட்டேன். பார்த்தா எங்கள் வாத்தியார் பக்கத்தில் இருக்க எனக்கு தெரியல, தட்டினார். பார்த்தா இவர் ஐயோ என்னடா வாத்தியார் நிற்கிறேன், எழுந்துடானார். எழுந்தேன், அடிப்பியாடானார். ஆனால் நீங்கள் சொன்னால் அடிப்பேன் நான். டேய் சரியாக சொல்லிட்டா, நீ அடிப்பியானார். அடிப்பேன். சரி விளையாடுறாங்க. தொடை தட்டி ஒரு முண்டா தட்டி ஒரு சலாம் ஒரு சைடு, அதுவும் சண்டை கற்று விட்ற மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. தொடை தட்டி முண்டான் தட்டினவனுக்கு அடித்து எங்கள் வாத்தியார் காலில் போய் விழுந்து கும்பிட்டேன். கும்பிட்டு அவர் கொஞ்சம் திருப்தி ஆச்சு. ஏன்னா இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்கல்ல. சரி அது கூட பார்த்துருக்கலான்ட்டு கம்பு எடுத்து கொடுங்கண்ணே. ஏன்னா கம்பு எடுத்து கொடுத்தா இவனுங்களாம் கம்பை தொட்டாலும் அடிப்பானுங்கள, நீங்கள் கம்பு எடுத்து துடைக்கலாம்.
ம், கம்பு தொடைக்கலாம். அப்போ தொடு. ஆ,
இவனுக்கிட்ட அந்த கம்பை அவன் இருக்கும்போது அந்த கம்பை இப்படி எடுத்துடக்கூடாது, இப்படி அடிப்பான் தலையில், ஏன்டா கம்பை தொட்டான் அப்படிம்பானுங்க. அப்போ எங்கள் வாத்தியார்ட்ட கம்பு எடுத்து தராரு. நான் வந்து இந்த கட்டை விரல் இருக்குல்ல, கட்டை விரல் ரெண்டுலேயும் என் தலையை வச்சு அவர்கிட்ட வணங்கி அந்த கம்பை வாங்குறேன் ஃபஸ்ட் டைம். அவனுங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு நல்லா கேட்குது. யார்
நீ ஒன்றும் பண்ண மாட்ட அந்த மாதிரி.
உத வாங்கி அசிங்கப்பட போகிறான்னு சொல்கிறான். சரின்னு நான் வந்து சலாம் வருஷம் ஒன்று எடுத்தேன், அறுப்பு சலாம் வருஷன். அது வந்து எங்கள் வாத்தியார் மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அந்த சலாம் வருஷம் எங்கள் வாத்தியார் தவிர யாருக்கும் தெரியாது. அதை பண்ணேன்.
அது எப்படி கற்றுக்கிட்டீங்க?
அதான் அவரை பார்த்து கற்றுக்கிட்டேங்கிறல்ல, தரல தான் பார்த்து கற்றுக்கிட்டேன்.
அவர் சொல்லியே தரலல்ல. ம் ம்,
இப்போ நீங்கள் எப்படி டைலாக் பேசுகிறீங்க, எப்படி கேட்குறீங்க, நீங்கள் தானே கற்றுக்கிட்டீங்க, அது மாதிரி நான் ஏகக்கலைவன் ஒருத்தர் இருக்காங்க.
ஆமாம், அது தெரியும் சார்.
அவரை தெரியுமா உங்களுக்கு?
ம், பார்த்ததில்ல சார், கேள்விப்பட்டிருக்கேன்.
அவரை பார்த்துருக்கீங்களா? ஏகக்கலைவன் வந்து உண்மையாக பொய்யாங்கிறது நான் நினைப்பேன்.
இல்லை, நீங்கள் சொல்லும் போதே அந்த கதை அப்படியே ஏகலைவன் மாதிரி தான் இருந்துச்சு.
ஆனால் ஆமாம், எனக்கு அப்போ தான் நினச்சேன், சரி இதெல்லாம் உண்மை தான் அப்படின்னு நினச்சி சுற்ற ஆரம்பித்தேன். அந்த செலாமரிசை எடுக்கும்போது அந்த எல்லாமே கை தட்டினாங்க. ஏன்னா அந்த தெருவே எனக்கு தெரியும். நான் உப்பு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உப்பு வியாபாரம் அந்த தெருவில் உப்பு வியாபாரம் பண்ணுவேன், எல்லாரையும் எனக்கு தெரியும். ஏன்னா எங்கிட்ட தான் உப்பு வாங்குவேன். நான் வந்து ஒரு படி வந்து அப்போ 20 பைசா ஒரு படி சும்மா போடுவேன். ஏன்னா நான் தான் போய் மொத்தமாக கொள்முதல் பண்ணுவேன். எனக்கு வந்து 7 டின்னு போடுவாங்க, நான் தான் 8 டின்னு வாங்குவேன். எனக்கு ஒரு படி சும்மா போட்டாலும் எனக்கு லாபம் வரும். எனக்கு தேவை அன்றைக்கி ஒரு நாளைக்கு சாப்பாடு 1.75 ரூபா. அந்த சாப்பாடு காசு மட்டும்தான் வேணும், மற்றபடி ப்ராக்டிஸ் பண்ணணும், அது தான். அதனால் அள்ளி போடணும்னா எல்லாருக்கும் தெரியும், எல்லாமே கை தட்ட ஆரம்பிச்சாங்க. கை தட்ட ஆரம்பிச்சு எங்கள் வாத்தியார்லாம் வந்து பார்த்தா அந்த விளையாட்டு நல்லா அவனை காணும். எங்கள் வாத்தியாரோட சட்டாமல் அடிச்சாலும் அவனை காணும். பார்த்தா ஒரு அப்படி ஒளிஞ்சு நிற்கிறான். எங்கள் வா அப்படின்னு வரமாட்டேன்ட்டான். நீ வா இல்லைன்னா நான் அடிப்பேன் வந்துடு அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரே ஒரு வீச்சு தான், அறுப்பு அப்படி சுத்த அப்படின்னு நல்லா கம்பை அவனே விட்டான் பயந்து. விட்டு தட்டி விட்டு எங்கடா யார் அடிக்கிறானோன்னு ஒரே கைத்தட்டல். எங்கள் வாத்தியார்லாம் ரொம்ப கண்ணு கலங்கிட்டாங்க. எங்கள் வாத்தியார் வந்துட்டு ஆரம்பிச்சுக்க வந்துட்டு வாடா அங்கே நிற்க வேணாடா வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு. சைக்கிள் தான் அப்போல்லாம் பெரிய பொருள் சைக்கிள், இப்போ கார் மாதிரி அப்போ சைக்கிள். சைக்கிள் தள்ளானாரு, அப்படியே தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கேன். தோள் மேலே கை போட்டு வர்றாரு. ஒரு பால் கடையில் நின்று பால் சொல்கிறார் எல்லாருக்கும். எங்கள் வாத்தியார் யாருக்கும் எதுவும் வாங்கி தரவே மாட்டார். அது ஒரு இது. ஏன்னா வாத்தியார்னா நம்ம எதுவும் வாங்கி தந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஏதோ ஒரு இது, அது குருகுலம் அப்படி தான் இருந்துச்சு அந்த காலத்தில். பால் வாங்கி குடுறானாரு, வாங்கிட்டேன். வாங்கி குடிக்கல, பசங்கள்லாம் குடிக்கிறானுங்க. என்னடா எங்கடா கற்றுக்கிட்டானாரு? அண்ணா உங்கள்கிட்ட தானே கற்றுக்கிட்டேன். டேய் நான் தான் உனக்கு ஒன்றுமே சொல்லி தரலடா அப்படிறானாரு. இல்லைண்ணே உங்கள்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் சொன்னேன். இதெல்லாம் 2 மணிக்கு வருவியா? ஆமாம் 2 மணிக்கு தான் வருவேன். ஒரு நாள் கூட தெரியாது, யாரெல்லாம் 6 மணிக்கு தானே வருவானுங்க. 5 மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணானே. ரொம்ப இதாக சரிக்கா பால் குடுறானே. இல்லைண்ணே நீங்கள் குடிங்கண்ணே, நீ குடிக்காம நான் குடிக்க மாட்டேண்ணே. அது என்னோடய குரு பக்தி. எங்கள் வாத்தியார் குடிக்காமல் நான் குடிக்கவே மாட்டேன். எங்கள் வாத்தியார் உட்கார சொன்ன கடைசி வரைக்கும் நான் அவர் முன்னாடி உட்காந்ததே இல்லை. கடைசி வரைக்கும். ஒரு நாள் எங்கள் ஷூட்டிங் பார்க்க வரும்போது வலுக்கட்டாயம் பிடிச்சி உட்கார வச்சார். அது மாதிரி வேறு யாரும் அவர்கிட்ட நான் உட்காந்தது இல்லை. ஏன்னா இன்றைக்கி என் குரு பக்தி இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறேன். நீங்கள் வந்து தங்கம் சேனல்லேருந்து பேட்டி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு எங்கள் வாத்தியார் தான் காரணம். அதனால் அதுக்கப்புறம் என்னென்னா முறையாக கற்று தரேன்டா அப்படின்னாரு. வந்து ஒரு பட்டு வேஷ்டி பட்டு சர்ட்டு அந்த வெத்தலை பாக்கு அந்த பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தார். அப்புறம் நான் ஒரு வாட்சி கட்டியிருந்தேன், 150 ரூபா இருக்கும் அந்த வாட்சி அந்த காலத்தில். அதை விற்று வாங்கிட்டு வந்தேன், கொடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வாத்தியார் முறையாக கற்றுக் கொடுத்தாரு. என்னென்னா அந்த கம்பு வேகம் யாருக்கிட்டேயுமே இல்லாத வேகம். ஏன்னா நான் வந்து தண்ணிக்குள்ளே கற்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கராட்டே பிளாக் பெல்ட் அந்த காலத்துலேயே ஸ்டேட் பஸ் நான் வந்தேன். சும்மா ஒரு வாரம் எங்கள் வாத்தியார்ட்ட கற்றுக்கிட்டு இருக்கும்போது நான் ஸ்டேட் பஸ்ஸுக்கு போயிட்டேன். ஸ்டேட் பஸ் இங்கே தான் சைதாப்பேட்டையில் வந்து நவரசல் திலகம் நடிகர் முத்துராமையா கையில் தான் நான் ஸ்டேட்டை ஃபஸ்ட் அவார்டு வாங்கினேன். இந்த சர்டிஃபிகேட் வாங்கினேன், அங்கே இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நான் சண்டை வந்து என்னை அடிக்கணும்னா அவனை அடிக்கணும்னு இந்த கற்றுக்கிட்டதுனாலே சினிமாவுக்கு வரணும்னு கற்றுக்கவே இல்லை. இப்போ திருச்சி ஃபுல்லாக நான் ஃபேமஸ் ஆகிட்டேன். நான் சிலம்பம் எடுத்தேன்னா அந்த தெரியலை, எல்லா இடத்துக்கும் ஃபேமஸ் ஆகிடுச்சு. சின்ன ஊர் தானே.
உங்கள் ஊர்லலாம் வந்து விளையாண்டுருக்கேன் முருகர் கோயிலில். இப்போ வந்து எனக்கு வந்து MGR அவர்கள் அங்கே சென்னை அந்த திருச்சிக்கு வராங்க. MGR எனக்கு ஆரம்பத்துலேருந்தே நான் சொன்னேன்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் அங்கே வரான்னா இங்கே நின்று பார்த்துருக்கேன், அவர் பக்கத்துலலாம் நான் பார்த்தேன்.
கூட்டத்துல ஒரு ஆளா
கூட்டத்தில் எங்கேயோ ஒரு தந்தில் நின்று பார்ப்பேன், MGR அப்பா MGR அப்படின்னு பார்ப்பேன். இன்றைக்கி வரேன்ட்டு பாரு, நாளைக்கு தான் வருவார். அங்கேயும் உட்காந்துருப்பேன், நாளைக்கு வரைக்கும் உட்காந்துருப்பேன் அவர் பார்க்குறதுக்கு. இப்போ MGR வராரு, MGR முன்னாடி யார் விளையாடுனா தங்கப்பழத்தை விளையாடாதீங்க அப்படின்னு எல்லா மாஸ்டரும் திருச்சியில் இருக்க ஒட்டுமொத்த சிலம்பம் வாசனம் சொல்கிறாங்க வாத்தியார்ட்ட. எங்கள் வாத்தியார் அப்படிலாம் சிலம்பம் விளையாட வைக்க மாட்டார். என்னடா எல்லாம் விளையாட சொல்கிறான், என்னடா சொல்கிறா அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் சொல்லுதானே சர்ரா விளையாடுறா அப்படின்னாரு. ஏன்னா கவசக்கலைன்னு அது பேர். செங்கல் எடுத்து அடிப்பாங்க நம்ம மேலே, செங்கல் சுற்றி வந்து செங்கல் அடிப்பாங்க, நம்ம மேலே செங்கல் படக்கூடாது.
அந்த குச்சி வச்சு தடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், சுற்றணும், தடுக்கிறதெல்லாம் சுற்றணும், சுற்றிக்கிட்டு இருக்கும்போது தடுக்கணும்.
ம்
அதுதான். இப்போ MGR அவர்கள் வர்றதுனால புளியங்கொட்டையை வச்சு அடிக்கிறாங்க. நான் சுற்றுறேன், உள்ளே வந்து படம் வரட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா புளியங்கொட்டை அந்த மலையில் கொடையை பிடிச்சி இப்படி சுற்றுறான், தண்ணி இப்படி சுற்றுறான் தெரியுங்களா, அது மாதிரி புளியங்கொட்டை மேலே சுற்றிக்கிட்டு தலைவர் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கார் மேலே.
ம் ம்
நான் சுற்றி முடிச்சு அப்படி வணக்கம் அடிச்சு அப்படி நின்னால அவர் கையை என்ன பிடிச்சிச்சு. பார்த்தா அது அன்றைய தொழிலாளர் நல அமைச்சர் மிஸ்டர் ராகவானந்தம் அவர்கள் வந்து கையை பிடிச்சி தர தண்ணி மேலே கூப்பிட்டு போகிறார். எனக்கு மூச்சு வரப்போ வாங்கிட்டு இருக்கு, என்னடா MGR ஐ பார்க்க போகிறோம், படிக்கட்டு ஏறுறோம், ஐயோ MGR ஐ பக்கத்தில் பார்க்க போகிறோம், ஒரே ஆனந்தங்க.
பக்கத்துல பார்க்க போறேன்.
MGR பார்க்க எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். எனக்கு போனோடனே அவர் வந்து இப்படி பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறேன். அவர் ஒரு தங்கம் மாதிரி அப்படியே தங்கத்திலே செஞ்ச மாதிரி இருக்கார். அவர் பல பல பலன்னு அப்படியே இருக்கார். அப்படியே அப்படியே இப்படி நிற்கிறேன். ஆனால் அப்படியே கட்டி பிடிச்சி அணைச்சிட்டார். என்னைக்கு என்னை அணைச்சாரோ அன்னையிலேருந்து என் வாழ்க்கை மாறி போச்சு. அணைச்சிட்டு மூச்சு வாங்குதில்ல, அப்படியே தடவி கொடுத்தார். ஒரு தாய் ஒரு பிள்ளை எப்படி தடும், அப்படியே தடவி கொடுத்து அப்படி தட்டி கொடுத்து எனக்கு ஒரு 2 நிமிஷம் அவர் மார்பிலே நான் சாஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னாரு. என்ன வேலை செய்கிறா? ஐயா இல்லையா, எவனாவது வந்து தப்பு பண்ணாலும் அவன் அடிமையா, அந்த ஆப்போசிட் காசு கொடுப்பாங்க, அதான் என் சாப்பாடு. என்ன சொல்கிறாங்க என்னாரு. நீங்களும் படத்தில் தானே பண்ணுறீங்க, அதான் நானும் பண்ணுறேன். ஓ அது நடிப்பு அப்படின்னாரு. சரின்ட்டு நாளைக்கு காலைல நீ ஹோட்டலுக்கு வா, நாங்கள் பேசிக்கலான்ட்டார். சரி நான் போயிட்டேன். காலையில் எப்படா வரோம் MGR. அப்போல்லாம் ஃபோனோ இல்லை ஃபோட்டோ எடுக்கிற எந்த விதமான இதுவும் கிடையாது. அரசாங்கத்துலேருந்து எடுத்திருப்பாங்களே வழியே நாங்கள் எங்கள் இதான்
பத்திரிக்கைக்காக எடுத்திருப்பாங்கல்ல,
அதெல்லாம் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் போட்டாங்களா என்ன தெரியாது. நம்மனா சாதாரண ஆள் தானே அதெல்லாம். இப்போ மாதிரிலாம் பத்திரிக்கையாரங்க அப்போ இல்லைல்ல. இப்போ வந்து ஒரு சின்னது ஒன்றும் இல்லை. நேற்று வந்து ஒரு நர்ஸு வந்து ஒரு குழந்தைக்கு ஊசி போடுறதுக்காக ஆற்று வெள்ளத்தை தாண்டி போய் ஊசி போட்டு வராங்க.
அந்த ஆத்து வெள்ளத்துல தாண்டி
அந்த டாக்டர் உண்மையில் ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா நர்ஸு அவங்க அந்த மாதிரிலாம் இப்போ அதை உடனே எடுத்து போட்டாங்களே, அப்படிலாம் அப்போ கிடையாது. இப்போ நான் காலையில் போய் நிற்கிறேன், போலீஸாக நிற்கிது. அங்கே அந்த அந்த ஹோட்டல் ஃபுல்லாக போலீஸ் இருக்குது.
ஆஹா, நம்மளை பிடிக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கேன். போலீஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறம்லாம் ஒளிஞ்சு நின்றுட்டே இருக்கேன். அது எங்கள் தொகுதி எம்எல்ஏ முஸ்ரீபுத்தன் வந்தார். என்ன தங்கப்பழம் எங்கே நிற்கிறான்னாரு. இல்லையா ஐயா வர சொன்னாங்களா, நிற்கிறேன், போலீஸ் பிடிக்கிறதுக்கு நிற்கிறாங்க. என்னது வா உட்கார் அப்படின்னு வண்டியில் அவர் காரில் கூப்பிட்டு போய் உள்ளே கூப்பிட்டு போனார். தலைவர் வந்து அப்படி இருக்காருன்னா இப்படின்ட்டாருன்னா ரொம்ப கோபத்தில் இருக்காருன்னு அர்த்தம். எனக்கு தெரியாது, அப்புறம் தெரியும். இது பண்ணிகிட்டு இருக்காரு, நான் உள்ளே போகிறேன். எல்லா ஃபேமிலியும் என்கிட்ட மட்டும் பேசணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. என்னமோ தெரில, என்னை பிடிச்சிருக்காரு. எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியமாக இருக்கும், இல்லைன்னா தலைவர் எனக்காக வெயிட் பண்ணுவாரா என்ன. இப்போ நான் போய் பேசும்போது அவர் செம்ம கோவம், எத்தனை மணிக்கு வர சொன்னால் எங்கே எப்போ வந்திருக்கா நீ, எவ்வளோ அப்பாயின்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அவர் அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு அப்போலாம் ஒன்றும் தெரியாது. நான் 5 மணிக்கெலாம் வந்துட்டேங்கய்யா. போலீஸாக நின்னாங்களா, என்னை பிடிக்கிறதுக்கு அவ்வளோ போலீஸ் நின்னுயா, பயந்து வரல. என்னது ஒன்றை பிடிக்க போலீஸா? ஆமாய்யா. சிரித்து கண்ணெல்லாம் கழட்டி கண்ணை துடைக்கிறார். அது எனக்கு பாதுகாப்பியா அப்படிங்கிறார். உங்களுக்கு எதுக்கு ஏன் பாதுகாப்பு, நீங்கள் தான் 100 பேரை அடிப்பீங்களையா, நம்ம படம் பார்த்துருக்கோம் இல்லையா, அவ்வளோ உங்களுக்கு எதுக்கா பாதுகாப்பு?
ம்.
இல்லை இது அரசாங்கம், இது எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து டிஃபன்லாம் கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் கேட்டார். நீ சென்னைக்கு வந்துரு உன்னை இது பண்ணுறேன்னாரு. நான் சரிங்க ஐயா அப்படின்னா அப்போ சொன்னேன், ஐயா எங்கள் வாரத்தில் 2 கேஸ் இருக்குது எனக்கு, சென்னைக்கு வந்து அங்கேருந்து வர முடியாது, கேஸ்லாம் முடிக்கணும்னா என்ன கேஸுன்னு கேட்டார். சொன்னேன், இது மாதிரி சும்மா அடி தடிக்கடி தான் அடி கேஸு. போலீஸ் கூப்பிட்டு அப்போவுமே பேசி, அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு என்ன இருக்குதோ அதை பண்ணுங்கள், சட்டத்தை மீறி எதையும் பண்ணக்கூடாது, நான் சொன்னேங்கிறக்காகவோ அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னாரு. கிட்டத்தட்ட 97 கேஸுக்கிட்ட ஒன்றுமே இல்லாத கேஸு, சும்மா அடித்தடிலாம் இல்லை, சும்மா போய் பொய் கேஸ் கொடுப்பான்ல, அடிச்சாருனே.
அடிதடி மட்டும். ஆ.
அன்றைக்கி நான் அங்கே இருந்தே இருக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவான்ல, என்னை வந்து அடிச்சாருமா. இப்போ இங்கே கூட ஒருத்தன் வந்து ஒரு நாள் ஒரு என்ன பண்ணிட்டான், போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். ஜாகுவார் ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் என்னை நெஞ்சில் எட்டி வச்சார், ஒரு கராட்டே மாஸ்டர் அடிச்சு வச்சார். டேய் கொன்னுடுவேன்டா, கத்தியெல்லாம் தூக்கி மிரட்டினார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க சிஎஸ்எல்லாம் கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. திருச்சியில் ஷூட்டிங்கில் இருக்கேன் அப்போ, இங்கே அடித்த அன்றைக்கி திருச்சியில் இருக்கேன் நான். சார் என்ன சார் சொல்கிறீங்க சொல்லி நான் திருச்சியில் இருக்கேன், நான் வீடியோ காலில் கேட்குறேன், திருச்சி பஸ் ஸ்டாண்டில் ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இப்படி போய் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? அது மாதிரி போய் கம்ப்ளைண்ட்டு. அப்போ வந்து ஆதாரம் இருக்காது இல்லையா, சொல்கிற கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்க. அப்புறம் இதெல்லாம் விசாரிக்கும் போது எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் தெரிஞ்சு எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டு 3 கேஸ் கோர்ட்டில் இருந்து அது 3-4 மாதத்தில் முடிச்சுட்டு எல்லாம் நானே போய் பேசிட்டேன். சண்டைக்காரங்கிட்ட போய் முடியா தலைவரை கூப்பிட்ருக்காரு, என் தலைவர்னா எல்லா பேர் இருக்குது, எல்லாம் அது தெரிஞ்சு போச்சாங்க எல்லாத்துக்கும். மேடையில் பேசினா அதெல்லாம் தெரியும் இல்லையா. எல்லாமே ஒரு கேஸ்லாம் வாபஸ் வாங்கிச்சு, முறையாக வாபஸ் கோர்ட்டில் வாபஸ். அப்புறம் வந்தேன். 6 மாதம் கழிச்சு தான் வந்தேன் சென்னைக்கு. சென்னைக்கு வரும்போது போலீஸ் பிடிச்சிட்டாங்க என்ன.
எதனால சார்?
அதான் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தேன், வேறு போலீஸ் பிடிச்சி போய் ஸ்டேஷனில், தாம்பரம் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. ஒரு அவன் பிடிச்ச ஒரு 12 1 மணி இருக்கும். காலைல 5 மணிக்கு வந்து இன்ஸ்பெக்டர் சரி போங்க கிளம்புங்க அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், சார் என்ன சார் நீங்கள், நான் பாட்டுக்கு ஊருக்கு வந்து என்னை பாட்டு பிடிச்சி உட்கார வச்சுட்டீங்க. அது இல்லை தம்பி, நீ கிராமத்தா மாதிரி இருக்கியா, வெள்ளை வேட்டி ஒரு செயின் ஒன்று போட்டிருக்கா. இங்கே திருட்டு பையன் நிறைய பேர் பிடிச்சிட்டு போயிடுவான், அதனால தான் சார் திருடெல்லாம் என்னை தொட்டு அவன் தான் போயிடுவான் வேலை அப்படின்னேன். ஆ நீ அவ்வளோ பெரிய ஆளானாரு. சொன்னேன்னா யாருன்னு, யார் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன். அவர் ஷாக்காயிட்டார். சரி சரி வாங்கன்ட்டு அவரே ஜீப்பில் ஏற்றி என்னை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் குன்றத்தூரில் ஏற்றி இறக்கிருங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தலைவர் பேர் ஒன்று சென்னையில். எங்கள் அண்ணன் போனால் நம்பவே இல்லை. எங்கள் அண்ணன் சின்ன இல்லைண்ணே தலைவர் MGR வர சொன்னார். ஓ போ கிண்டல் பண்ணாது, போ போ, MGR நாங்கள் இங்கே இருந்து நாங்களே பார்க்கல, இவர் பார்த்தாரு. நம்பவே இல்லை கடைசி வரைக்கும். அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது. லெட்ரு போட்டால் ஒரு 7 நாள் கழிச்சு திருச்சிக்கு போவோம். 7 நாள் கழியும். திருப்பி அவங்க போட்டால் 7 நாள் கழியும். சரி எங்கேயா அடிச்சுட்டு வந்துட்டான் உங்களுக்கு. சரி சாப்பிட்டுரு, எங்கள் அண்ணன் கடுப்பில் சரி சரி சாப்பிட்டுரு, நான் கடை கடையில் வேலைக்கு வந்தால் கூப்பிட்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் போயிட்டாங்க. அப்படியே ஒரு வாரம் கழிச்சிச்சு அங்கே ஒரு ஆயுத பூஜை வந்துச்சு. ஆயுத பூஜையில் வந்து குன்றத்தூர் தெப்பக்குளம் பக்கத்தில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அதான் ஸ்டேஜ் போட்டு சிலம்பம் சுற்றுவாங்க எல்லோரும். அப்போ வந்து நான் அங்கே போய் உட்காந்து பார்த்தவன், நான் எனக்கு சிலம்பம்னா கை காலெல்லாம் துடிக்கும்ல நமக்கு, அதில் கற்றுக்கிட்டு இருக்கனால. சரி நான் மேடையில் போய் சிலம்பம் சுற்றுறேன்னு. யார் நீ? நாங்கள் நான் திருச்சிலேருந்து வந்திருக்கேன். எவ்வளோ நாளாக கற்றுக்கிட்டாங்க? ஒரு 20 நாளாக கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. 20 வருஷம்னு சொன்னால் தரமாட்டாங்கல்ல, 20 நாளாக கற்றுக்கிட்டேன். சரி சுற்றுனாங்க, அவ்வளோதான். கம்பு கொடுக்குறது தானே அவங்ககிட்ட அனுமதி, அப்புறம் அவங்க வாங்கவே முடியாது. சுற்றி வர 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 நேற்று நீங்கள் நேற்று கூட பார்த்துருப்பீங்க, ஜீ தமிழில் பார்த்துருப்பீங்க நான் என்ன சுற்றுனேன்னு.
ஆமா, கேப்டனுக்கு மரியாதை செஞ்சோம்.
இப்போ 73 வயசில் எப்படி சுற்றுருங்கன்னா இப்போ 20 வயசில் எப்படி சுற்றிருப்பேன் பாருங்க, கண்ணுக்கு தெரில. அப்புறம் சிலம்பம், செடி குச்சி, மான் கொம்பு, சுருள், நுங்சாக்கு வச்சுருவோம். நுங்சாக்கு திருக்கவாலி எப்பவும் இடுப்பில் கட்டி வச்சுருப்பேன். அது கத்தி கித்திலாம் சுற்றினோடனே அந்த ஏரியாவே பயங்கர கைத்தட்டல் எனக்கு. கைத்தட்டி பக்கத்தில் சிவன் கோயிலேருந்து மாலையை போட்டு ஒரு ஒரு ரூபா வச்சாங்களா, 360 ரூபாய் 300 ரூபா சேர்ந்துச்சு. அப்போ ஒரு கிரவுண்டு 100 ரூபா குன்றத்தூரில், அவ்வளோ பணம் சேர்ந்துச்சு. அட்டே எங்கள் அப்பா பரவாயில்ல, MGR பார்க்குற வரைக்கும் செலவு காட்சின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன் வீட்டு வாசலில் உட்காந்துருக்காங்க. வந்துட்டு, அப்பா நீ உடனே கிளம்பு ஊருக்கு. என்னண்ணே அப்படின்னேன். யார்கிட்ட போய் விளையாட்டுக்கா தெரியுமா, யார் தெரியுமா அவங்களாம் தூக்கிடுவாங்க உன்னை, நீ இப்போவுமே கிளம்பிடு. நானே மணி 2 மணி 1 மணி ஆகுதுண்ணே, 11 மணி 12 மணி ஆச்சுண்ணே, பஸ்ஸே இல்லை, எப்படி நான் ஊருக்கு போகிறது, நாளைக்கு காலைல போகிறேன். சரி நீ உள்ளே போடு, நான் வெளியே காவலுக்கு இருக்கிறேன்னு. எங்கள் அண்ணன் வந்து வெளியில் காவல் ஒரு திண்ணை இருக்கால உட்காந்துக்கிட்டாங்க. எனக்கு என்ன பயம்னா எங்கள் அண்ணன் தான் என்ன பண்ணிட்டக்கூடாதுன்ட்டு அங்கேருந்து சேர் எடுத்து போட்டு இப்படியே அந்த அங்கே இவ்வளோ பெரிய கதவு, அந்த காலத்தில் கதவுலாம் பெருசாக இருக்கும், இப்படியே விரல விட்டே திறந்துடலாம். இப்படியே எங்கள் அண்ணனே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன் அங்கே முழிச்சிருக்காங்க. இப்போ கரெக்டாக 5 மணிக்கு அந்த பசங்க வந்தாங்க. ஆகா எங்கள் அண்ணன் சொன்ன உண்மை தான் உங்களுக்கு. நான் உடனே கதவை திறந்துட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன்ட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, அண்ணன் இருக்காரா? அண்ணனா யார்? இல்லை நேற்று ஒரு பையன் அங்கே விளையாண்டாப்புல இந்த வீட்டில் தான் இருக்காருன்னு சொன்னாங்க. என்ன விஷயம், ஊருக்கு போயிட்டானே? இல்லை ஐயோ அவர்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சேன், போயிட்டாருன்னா கதவு வந்துட்டேன். அண்ணே எனக்கு காலைல வந்தாங்க பசங்களாம். நான் சின்ன பையன் தான் அப்போ. என்னென்னா கற்றுக் கொடுங்க நான் உங்கள் சண்டை அப்படின்னாங்க. அவ்வளோதான். எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் சொன்னாங்க, உன்னை கண்டிப்பாக தலைவர் கூப்பிட்டுருவாருன்னு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அது ஒரு அம்மா அங்கே வந்து குன்றத்தூரில் மகளிர் அணி தலைவி, அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த அம்மா உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க தோட்டத்தில்.
அம்மா போங்கம்மா, அதெல்லாம் இப்போ பார்க்க முடியாது, அப்பாயின்மெண்ட் வாங்கல போங்கம்மான்ட்டாங்க. என்ன பார்த்து கேட்டேன், நீ யாருன்னாரு. திருச்சியிலேருந்து வரேன். தங்கம்மா? ஆமாம். உள்ளே போனார். 6 மாதம் கழித்து வரேன்.
பேர் ஞாபகம் வச்சிருக்காங்க.
6 மாதம் முன்னாடி புரட்சி தலைவர், மக்கள் தலைவர், பொன்மனச் செல்வர் MGR அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர்கள், தங்கம்னு ஒரு பையன் திருச்சியிலேருந்து வருவான், அவனை வெளியே அனுப்பிச்சிடாத, கூட்டிகிட்டு வந்து உள்ளே வான்னு சொல்லியிருக்காரு. 6 மாதம் முன்னாடி டெய்லி கேட்டிருக்காரு, தங்கம்மா வந்தானா, தங்கம் வந்தானா, தங்கம் வந்தானு கேட்டிருக்காரு. அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது இல்லையா? அதனால் அப்படி ஒரு எவ்வளோ பெரிய இது பாருங்கள். அவர் தான் என்னை வந்து உள்ளே கூப்பிட்டு போய் அவர் பேச, அவர் பார்த்தோன்னே என்னை பார்த்தாரு. பார்த்தோன்னே பேசி ஏன் அவ்வளோ நேரம் சொன்னேன், எங்கள் அண்ணன் மேட்டெல்லாம் சொல்லிவிட்டு பொறுமையாக கேட்டார். சாப்பிட்டியானாரு. ஆ அப்படின்னேன். அவ்வளோதான், ஒரு சின்ன தடுக்கம். கையெடுத்து மோந்து பார்த்தாரு, சாப்பிடல. ஒழுங்காக போய் சாப்பிட்டுனாரு. டென்ஷன் ஆகிடுவார் சாப்பிட்லன்னா. போய் சாப்பிட்டுன்ட்டு நான் கோட்டை போயிட்டு வரேன்னாரு. அன்னைக்கு போனது தான் தலைவர் வீட்டில். அதெல்லாம் 4 வருஷம் அவர் கூடவே இருந்து ஒரு நாள் அவர் தான் சொன்னார், நீ cinema வில் சேர்ந்துருன்னாரு. ஆஹா, நம்ம மாதிரி MGR மாதிரி சேர சொல்லார், வந்தால் ஸ்டண்ட் யூனியனில் சேர்த்து விட்டார். அவர் சொல்லி அப்போ வந்து தர்மலிங்க மாஸ்டர் தான் தலைவர் இருந்தார் இங்கே ஸ்டண்ட் யூனியனுக்கு. அவர் வந்து MGRோட பாடி கார்டு. ஃபோனை போட்டு இது மாதிரி வந்து நான் பையனை அனுப்புகிறேன்னு என்னை டெஸ்ட்லாம் வைக்கல, எடுத்துக்கிட்டாங்க. அங்கே வந்து வேலை கிடைக்கல, குள்ளமாக இருக்கும். அப்போல்லாம் பெரிய பெரிய ஹைட்டு வெயிட்டாக இருப்பாங்க, ஃபைட்டர்ஸ்னால் அப்படி தான் இருப்பாங்க. யாரும் வேலை தான். அங்கேயும் அதே மாதிரி ஒரு ஆயுத பூஜைக்கு விளையாண்டு அன்னையிலேருந்து நான் பிஸினா பிஸி, உங்கள் வீட்டு பிஸி, எங்கள் வீட்டு அவ்வளோ பிஸி எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு படம் சில்க் சிம்லா 2 போட்டேன். அதுக்கப்புறம் மனோரமாச்சி, அப்புறம் ஸ்ரீபிரியா, அது மாதிரி கண்டினியூவாக லேடிஸ் டூப்பு. அப்புறம் வந்து கிருஷ்ணா சார், இப்போ மகேஷ் பாபு இருக்கார்ல அவங்க அப்பா, என்டிஆர் என்ன இல்லாமல் நான் மாஸ்டர் சொல்லுவார், மாஸ்டர் நீ அவங்க தங்கத்தை கூட்டிகிட்டு வந்துருப்பார். ஏன்னா நான் கத்தி ஃபைட் ஸ்டைலாக பண்ணுவேன், கம்பு வேகமாக சுற்றிடுவேன், கராட்டே பண்ணி காமிப்பேன், லாக்ஸ்லாம் வித விதமாக போட்டு காமிச்சாலும் என்னை கூப்பிட சொல்லுவாங்க எல்லா ஹீரோவும். எல்லா மாஸ்டரும் நான் ஆம்பூர் ஆர்எஸ் பாப்பா அவர்கிட்ட தான் வேலை செஞ்சேன். ஆனால் எல்லா மாஸ்டரும் வந்து ஆம்பூர் பாப்பாட்ட கேட்டு ஒரு 2 நாள் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு அவ்வளோ பிஸியாகி என்ன அதுக்கப்புறம் மாஸ்டர் ஆகிட்டேன். இப்படி தான் நான் cinema வுக்கு வந்தது.
15 மொழிகளுக்கு மேல இருக்க படங்கள்ல நடிச்சிருக்கீங்க, அதாவது ஸ்டண்ட் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
மாஸ்டராக பண்ணியிருக்கேன். ஆமாம்,
எப்படி சார் மற்ற மொழிகள்ல அங்க போயிட்டு சொல்லி கொடுக்க முடிஞ்சுச்சு?
எங்களுக்கு ஸ்டார்ட் கேமரா, ரன்னிங், ஆக்ஷன், அவ்வளோதான். கம்போசிங், அதுதான் எங்களுக்கு வேலை. நான் வந்து ஒரு நல்லா படித்தவனா அசிஸ்டண்ட்டாக வச்சுக்குவேன். வச்சுட்டு ஏன்னா என்ன வேணும்னு கேட்பாங்க எல்லோரும். எல்லா ஹீரோவுமே நான் வந்து மாஸ்டர்னா ஃபஸ்ட்டு படம் ஹிந்தி படம் தான் பண்ணேன். மேனா பஜார்னு ஒரு படம் பண்ணேன். அப்போவே நமக்கு ஹிந்தி ஒன்றுமே தெரியாது. கம்போசிங் எல்லோரும் வந்து என்ன ரொம்ப, நான் போனாவே எந்திரிச்சிருவாங்க. அந்தளவு நான் சின்ன பையன் தான் அப்போ, என்ன போனாலும் எந்திரிச்சிருவாங்க. அமிதாப் பச்சன் சார்லேருந்து, தர்மேந்திராவிலேருந்து, ஜிஜேந்திராவிலேருந்து எல்லார்ட்டையும், மிதுன் சக்கரவர்த்திலாம் கிட்டத்தட்ட 40 படம் பண்ணேன். மிதுன் சக்கரவர்த்தி அவர் ஊட்டியில் தான் அவர் ஹோட்டல் வச்சுருக்காரு. அங்கே தான் வந்து ஃபைட்டே எடுப்பார், இங்கே தான் வருவார். அவ்வளோ படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு அப்புறம் வந்து தெலுங்கு போனேன். தெலுங்கு போய் கன்னடம் போனேன். கன்னடம் வந்து மலையாளம் பண்ணேன். மலையாளத்துலேருந்து வைகாசி பிறந்தாச்சு தமிழுக்கு வந்தேன். 1989 வைகாசி பிறந்தாச்சு பிரசாந்த் ஃபஸ்ட்டு படம், அதுக்கு வந்தேன். அப்புறம் அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜும் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் இங்கிலீஷ் படம் பண்ணேன், ஜெர்மன் லாங்குவேஜ் பண்ணேன், ரஷ்யன் மொழி பண்ணேன், மலேசியா பண்ணேன், சிங்கப்பூர், இலங்கை மொழி, இது மாதிரி எல்லா லாங்குவேஜும் மேக்ஸிமம் இந்தியாவில் உள்ள அத்தனை மொழி இல்லாமல் வெளிநாட்டில் உள்ள மொழியை நிறைய பண்ணிட்டேன்.
அதுக்கு என்னென்னா ஒரே இது முயற்சி, பயிற்சி.
அப்போ உள்ள cinema ல இருக்க ஸ்டண்ட்டுக்கும் இப்போ இருக்கிற ஸ்டண்ட் கலைஞருக்கும் என்ன பெரிய வித்தியாசமாக பார்க்குறீங்க சார்?
இல்லை, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கஷ்டம்தான். ஸ்டண்டு நடிகர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமானது. என்னென்னா அப்போல்லாம் ரோப்பெல்லாம் கிடையாது, சிஜி கிடையாது. இன்றைக்கி வந்து ரோப்பு இருக்குது, சிஜி இருக்குது, என்ன வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரிஜினலாகவே ரெண்டாவது மாடியிலேருந்து படிக்கட்டை உடச்சிட்டு அப்படியே வந்து பொத்துன்னு விழுவோம்.
குதிக்கணும்னாலும் குதிக்கணும்,
ரெண்டு டூப்பு, வில்லனுக்கு ஒரு டியூப்பு, ஹீரோக்கு ஒரு டியூப்பு. இப்போ உருண்டு வருவாங்கள்ல, அந்த இதை ஸ்டார் கேஸ்லாம் உடச்சிட்டு வந்து விழுவோம்லாம் உண்மையிலே விழுவோம். அதே மாதிரி கடலில் விழுறதா இருக்கட்டும், ஓடுற ட்ரெயினுக்கிட்ட இருந்து குதிக்கிறதா இருக்கட்டும், வண்டி வண்டி மோதுறதா இருக்கட்டும், சிங்கம் கூட ஃபைட்டு, புலி கூட ஃபைட்டு, மலை பாம்பு கூட ஃபைட்டு, ஏன் யானை எல்லாமே ஒரிஜினல் தான் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே ஒரிஜினலாக.
அப்போ அந்த காலம் அப்படி, இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி எல்லாமே சிஜி வந்திருக்கு. பெரிய கொடுமைனா ஃபயர் ஷாட் இருக்கும்ல, அப்போ இந்த வெங்காய கோணி தெரியுமா உங்களுக்கு?
ம். இல்லை,
தெரியாது. ஓட்டை ஓட்டையாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா வெங்காய கோணி?
கோணி சொல்கிறீங்களா?
வெங்காய கோணி சாக்கு பை.
சாக்கு பை தானே ஆ.
ஆமாம், அந்த சாக்கு பை தான் சுற்றிக்கும் தற்காப்புக்கு. அதில் சோடா உடச்சி ஊற்றிக்கும். ஊற்றிட்டு ட்ரெஸ்ஸை போட்டு சொல்யூஷன் தடவி கொளுத்தி விட்ருவாங்க, எரியும். அந்த ஷாட்டு நான் நிறையா பண்ணியிருக்கேன். அது வந்து உயிர் போகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இதுக்கு எனக்கு நான் நிறையா பண்ணதுனால எனக்கு நிறைய படங்கள், நிறையா ஹீரோக்கள் நிறையா வந்து எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க, ஹீரோயின்கள் நிறையா ஃப்ரெண்டாக இருந்தாங்க, நிறைய டெக்னீஷியன் எல்லாமே வந்து என்னை பார்த்தோன்னே வணக்கம் சொல்கிற மாதிரி இருந்து, அதுக்கு வந்து கூடுமான வரைக்கும் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தான் என்னை cinema வில் சேர்த்தாரு. அது ஒரு பெரிய ராசி, யார் கையில் கொட்டு போட்டிருக்கோம். அதனால் அந்த மாதிரி வந்தேன். நீங்கள் என்ன கேட்டீங்க இப்போ கேட்கும்போது?
அப்போ உள்ள ஸ்டண்ட்டுக்கும் இப்போக்கும் என்ன பெரிய வித்தியாசமாக இருக்கு?
ஆமாம், கரெக்டு. அதான் அப்போ வந்து அதான் ஒரிஜினலு. இப்போ வந்து ஒரிஜினல் தான், இப்போவும் ஒரிஜினல் தான். ஆனால் அந்த கார் கூட கார் இடிக்கிறதா இருக்கட்டும், ஃபயர் ஷாட்டாக இருக்கட்டும், அந்த கடலில் அதை குதிக்கிறதா இருக்கட்டும், ஹெலிகாப்டர்லேருந்து குதிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சிஜி பண்ணிக்கலாம். அப்போ எல்லாம் ஒரிஜினல். இப்போ வந்து அது கிடையாது. மற்றும் ஃபைட்டர்ஸ் யதார்த்தமாக குத்துனா கீழே விழுறது அதெல்லாம் உண்மை தான். அதெல்லாம் அன்றைக்கும் முதுகில் அடிபடும், இன்றைக்கும் அடிபடுது.
அந்த சமயத்தில் எப்படி ஹீரோவை வந்து நீங்கள் பாதுகாப்பீங்க? ஏன்னா இப்போ ஒரு ஸ்டண்ட்டு நடந்து ஒருத்தர் இறந்து போனார் இல்லையா, அப்போ சூழ்நிலையில் எப்படி நீங்கள் ஒருத்தரை வந்து பாதுகாப்பீங்க?
ஹீரோவே ஃபைட்டர் தான்.
ரெண்டு பேர்த்தையுமே.
ஹீரோ மேலே பூ கூட விழ விட மாட்டோம், ஹீரோயின் மேலேயும் பூ கூட விட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறது தெளிவாக இருப்போம். ஏன்னா ஜெயன் ஒரு மலையாள நடிகர், நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. அவர் ஹெலிகாப்டர் அப்படி தொங்கிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட் அவுட், பெரிய டாப் ஹீரோ, மிலிட்ரிக்கார் அவர். ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த இதில் அவங்கள ரிஸ்க் எடுக்க விட மாட்டோம். எங்களுக்கு வேறு வழியே இல்லை, ரிஸ்க்கு தான் எங்கள் வாழ்க்கையே. அதாவது வீட்டை விட்டு வெளியே போகும்போது உயிரோட வரமாங்கிறது எங்களுக்கும் தெரியாது. அதுதான் எங்கள் வாழ்க்கை. சண்டு கலைஞர்களுக்கு எல்லாமே அது நாங்கள் அது மாதிரி தான் எப்போதுமே பண்ணோம். இன்றைக்கும் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எந்த ஒரு மாற்றுலாம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
நீங்கள் உயிரை பணைய வச்சு அதிகமாக கஷ்டப்பட்டு எடுத்த படம்னா எதை சொல்லுவீங்க சார்?
நானா எல்லா படமும் கஷ்டப்பட்டு தான் இருந்தாலும் பகவதி சொல்லலாம்.
ம். ம்.
ஒரு ட்ரெயின் ஃபைட்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த ஃபைட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒன் மோர் கேட்டாங்க. அதுக்கு மாதிரி என்றென்றும் காதலுங்கிற படத்தை தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதில் வந்து என்னென்னா, ஓப்பனிங் ஃபைட்டே வந்து ஒரு பொண்ணை பின்னாடி உட்கார வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறே கூப்பிட்டு போவார் vijay சார். கூப்பிட்டு போகும்போது அந்த பொண்ணோட அப்பா வந்து மினிஸ்டர், அவர் ஆள் அனுப்புவார் அடிக்கிறதுக்கு. இப்போ வண்டியில் போகும்போதே அவங்கள அடிக்கணும். ஆனால் அப்போ வந்து ரோப்போ இதெல்லாம் கிடையாது. நான் வண்டியில் போகும்போதே ஒரு ஐடியாலாம் பண்ணி உட்காந்துட்டு என்ன பண்ணேன்னா, இந்த ஃபைட்டர்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு ஃபைட்டருக்கும் எகிரி அவனை மிதிப்பார். அவன் ஃபுல் பண்ணி இன்னொருத்தனை தள்ளி விடுவான். அப்படியே கண்டினியூ அடித்து வரும்போது நான் ஒரு ஷாட்டை எடுத்து மானிட்டரில் வச்சுட்டேன். vijay சார் வந்து பார்த்துட்டு வேண்டாம், இது வந்து எப்படி நம்புவாங்களா, நம்ப மாட்டாங்க, வேணான்ட்டார். அது வந்து ப்ரொடியூசர் வந்து ஆர்பி சௌத்ரி சார். அவர் வந்து உட்காந்துட்டு என்ன எடுத்தீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி மானிட்டர் பார்க்கும்போது இந்த ஷாட் நல்லா இருக்கா vijay பண்ணிட்டாப்லையான்னு கேட்டார். ஏன் vijay இது பண்ணியாங்கும் போது இல்லை இல்லை எனக்கு தான் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்னா அது மானிட்டரில் பண்ணி வச்சது vijay சார் பார்க்கல. அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ என் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இது மாதிரி அந்த ஷாட்டை சொல்லுங்கள், நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க. என்கிட்ட வந்து சொன்னாங்க, பரவாயில்ல ஒன்றும் தெரியாமல் என்னென்ன இல்லை ஓகே அப்படின்னு சொல்லி திருப்பி எடுத்தோம். அந்த ஃபைட்டுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டாங்க எல்லா தேட்டர்லையும் தமிழ்நாடு ஃபுல்லாக. அது வந்து தினத்தந்தி பேப்பர்லேயே எழுதுனாங்க, சண்டை காட்சிக்காக ஒன்ஸ் மோர் கேட்டது தான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு எழுதுனாங்க. ஸோ அது நமக்கு பெருமையான விஷயம் இல்லையா. அது மாதிரி நிறைய படம் நான் பண்ணால் கூட ஹீரோவுக்கு எதுவும் இல்லாமல் தான் பார்த்துருக்கேன். என்னமோ லக்கு என் கூட கொஞ்சம் ஃபைட்டர்ஸும் எதுவும் அடிபடல. ஆனால் நான் தான் அடிபட்டிருப்பேன் அடிக்கடி. அடி பெங்களூர் பேலஸில் அடி, அர்ஜுன் சாருக்கு டூ போட்டு அடி, சில்க் சுமிதாவுக்கு போட்டு அடி, எல்லாம் அடி நான் வாங்கியிருக்கேன். இப்போ கடைசியாக ஒரு 20 வருஷம் முன்னாடி L1 L2 L4 L5 அடி, அதுவும் ஆப்ரேட் பண்ணோன்னாங்க. நான் ஏதோ சமாளித்து அது நானே சித்த வைத்தியத்தில் எல்லாம் சரி பண்ணிகிட்ருக்கேன்.